சீரோடும் சிறப்போடும் பிள்ளைகளை வளர்த்துவாரா.
சீரோடும் சிறப்போடும் பிள்ளைகள் வளர்த்துவார்.
ஒன்று நல்ல வயதாச்சு ஊர்ந்து விளையாடுவாள்.
ஏ அடுவாளோ எட்டு பேரும் வயதாச்சி அடுவாளா வயதாச்சி மாரியம்மாளுக்கு.
அட்டகாளி எட்டு பேர் இரண்டு நல்ல வயதாச்சு இருந்து விளையாடுவாள். மூன்று நல்ல வயதாச்சு. ஒரு வயசாச்சு ஊர்ந்து விளையாடுற அம்மா எட்டு பேருமே வாசல்ல உட்கார்ந்து.
ஆமா ஆமா,
ரெண்டு வயதாச்சு தாய் இருந்து விளையாடுகிறார்.
இருந்து விளையாடுதா வயதாச்சி.
ஏ மூன்று நல்ல வயதாச்சு முடி இறக்கி காது குத்தி முத்தாலை கம்மல் போட்டு கைக்கு நல்ல காப்பு போட்டு நாலு நல்ல வயதாச்சு நடந்து விளையாடுவாளா.
அது ஊத்தி போட்டி போட்டு வயதாச்சி ஆடுவானா.
நான்கு வயதிலே நடந்து விளையாடுகிறார் அட்டகாளி எட்டு பேர்களும்.
ஆமா, அந்த எட்டு தாயும் ஆடுதா எங்க?
எங்க நாகலோக பட்டணத்துல
சரி,
ஆமா,
நாகராஜன் நாகக்கன்னி வாழ்ந்து வரக்கூடிய பாம்பு புத்தின் அருகில இருந்து
இருந்து
ஆமையா,
நாலு வயசுல அம்மா நடந்து விளையாடிக்கிட்டு இருக்கா.
விளையாடி கொண்டிருக்கிறாள்.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது நாகலோக பட்டணத்துல தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு பத்து கடலுக்கு அப்பால் சென்று கொம்பு தேன் எடுப்பதற்காக தாயும் தகப்பனும் போயிட்டாங்க.
ஆமண்ணே, பிள்ளைகளுக்கும் ஆமண்ணே ஆம் இருக்கார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆதிசக்தி பார்வதியா
ஆமா,
கைலாசோ வானுக்கு
ஆண்டவன் பகவானிடம், ஆண்டவனே பகவானே என்னுடைய வார்த்தைகள் ஏ ஆண்டவா பகவானே
வானே வார்த்தைகளோ ஏ ஏ
ஏ பகவானே பரம்பொருளே, யாருன்னே?
அப்படின்னு யார் சொல்றா? ஆதிவள்ளி கைலாசத்துல பார்வதி கேட்கா.
ஆ கேட்கல கேட்கல என்னண்ணே?
என்ன விவரம்? பகவான் வழக்கம் போல படி இழந்துச்சு.
ஆமா,
கைலாச வாசலிற்கு வரும் பொழுது என்ன விதமாக தாயாகப்பட்ட பார்வதி கேட்கிறாள் தெரியுமா?
வரும்பொழுது எப்படின்னா
ஆண்டவனே பகவானே, ஈரேழு உலகமெல்லாம் இறை இழக்க போகும்போது என்ன போல அழகான பெண்ணை நீயும் பார்த்ததுண்டா?
ஏ உலகமெல்லாம் போது நானே பார்த்ததுண்டா போலே பார்த்ததுண்டா அழகே போலே பார்த்ததுண்டா அழகே போலே அழகே போலே பார்த்ததுண்டா.
பார்வதியின் அழகை போல பகவானும் பார்த்ததுண்டா? சக்தியோட அழக போல சங்கரனும் பார்த்ததுண்டா? அண்ணன் தங்கை அழக போ அண்ணன் தங்கை அழக கடவுள் நீரும் பார்த்ததுண்டா
அண்ணன் அழக போலே, அண்ணே அழக போலே பார்த்ததுண்டோ? ஏ
என்று ஆதிபரா சக்தி அவன் பகவானிடம் கேட்ட போது ஆண்டவன் சிவபெருமான் ஏடி அம்மா பார்வதியே, ஈரேழு உலகமெல்லாம் இறையிழக்க போகும்போது ஈஸ்வரியின் அழகு போல ஈஸ்வரனும் பார்த்ததில்ல, சக்தியோட அழகு போல சங்கரனும் பார்த்ததில்லை, பார்வதியின் அழக போல பகவானும் பார்த்ததில்லை, அண்ணன் தங்கை அழகு அண்ணன் தங்கை அழகு கடவுள் நானும் பார்த்ததில்லை.
அவள் போதே வருமா பார்வதியே போது போலே இல்லை அழகை போலே பார்த்ததில்லை அழகை போலே பார்த்ததில்லை அழகை போலே போல் போல் அழகை போலே பார்த்ததில்லை.
அண்ணன் அழக போலே, அண்ணே அழக போலே கடவுள் நானும் பார்த்ததில்லை.
ஏ அம்மா பார்வதி, எப்பவுமே கைலாச வாசலுக்கு நான் படி அளந்து வரும் பொழுது வாசல்ல என்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பிய.
பார்வதியே, ஆமா, ஆ இருப்பே இருப்பே.
இன்னைக்கு திடீர்னு ஏன் உனக்கு இந்த சந்தேகம்?
எதுக்குமா அந்த சந்தேகப்பட்ட?
அதாவது ஏழு பதினாலு உலகத்திலையும் ஈசை நான் படியளக்க போகும்போது ஈஸ்வரியின் அழகை போல நான் ஈஸ்வரன் நான் பார்த்தது கிடையாதம்மா.
என்ன நான் போகும்போது கிடையவே கிடையாதம்மா.
சக்தியின் அழகை போல நான் சங்கரன் பார்த்தது கிடையாதம்மா.
ஆமா,
பார்வதி உன் அழகை போல
அழகை போலே
ஆமா,
பகவான் நான் பார்த்ததே கிடையாது அம்மா.
பார்த்ததே கிடையாது.
இல்லை அம்மா.
நான் கண் கொண்டே பார்க்கல.
ஆமா, இருந்துட்டாலும் எவ்வளவு நாள்?
இருந்தாலும் அது இவ்வளவு நாள் தான். நாகலோக பட்டணத்துல நாகராஜன் நாகக்கன்னி ஆகிய இரு பேர்களுக்கும் பிள்ளை இல்லா குறை தீர்ப்பதற்காக பிடிவாதம் கொடுத்து என்ற வரம் வாங்கி கொடுத்து அட்டகாளி எட்டு பேரை பிறகு செஞ்சிய அவ அழக கொஞ்சம் சொல்லணும்னு நான் நினைக்கம்மா.
ஆமா, ஆமையா. ஆமா, அன்னை கொடுத்தல்ல. ஆமையா. எப்படி எப்படி அப்பா?
அவ எப்பேற்பட்ட அழகி தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்கய்யா.
மகமேருவ பருவ சத்தம் சாகர பரப்பில் உச்ச பூலோகத்தில் இப்படி பெண்ணேது.
பூலோகத்தில் இப்படி பெண் ஏது?
மகமேருவ பருவ சத்தம் சாகர பரப்பில் உச்ச பூலோகத்தில் இப்படி பெண்ணேது.
பூலோகத்தில் இப்படி பெண் ஏது?
பெண்ணேது கிடையாது, பெண்ணேது கிடையாது.
கிடையாது. போர் போர் கிடையாது, கிடையாது, பெண் ஏது கிடையாது.
இவள் யாருடைய சாகத்தான் சீருடனை பெற்ற எடுத்த புத்தியை மயக்க வந்த கனியோ.
மயக்க வந்த கனியோ போர் போர்
இவள் யாருடைய சகத்தான் சீருடனை பெற்ற எடுத்த புத்தியை மயக்க வந்த கனியோ.
மயக்க வந்த கனியோ போர் போர் ஓ ரத்தினபதியோ போர் போர் கனியோ ரத்தினபதியோ
இவ கனியோ ரத்தினபதியோ, இவ கனியோ ரத்தினபதி.
அணியோ
இவன் கனியோ ரத்தினபதியோ.
அணியோ அணியோ
தாய் பெண்ணுக்கான பெண்ணழகி, பேடை கொண்ட மயிலழகி, கண்ணுக்கான கண்ணழகி, பாதமூக்கு வடிவழகி, மூக்கழக மொழியழக,
மாரியம்மா அழகே முன்னாடி அழகி மொழியழகா
மூக்கழக மொழியழக, அவ முகத்தினோட திருவழக.
மொழியழகா மாரியம்மாக்கு திருவழகா
முக்கலாய மொழியழகா
முக்கழகா மொழியழகா.
என் முகத்தில் உள்ள திருவழகம்.
ஏ அம்மா பார்வதி, இந்த உலகத்துல நான் மட்டும்தான் அழகு, நான் மட்டும்தான் அழகுன்னு ரொம்ப பெருமையை பீத்திக்கிட்டு அலையாத.
அம்மா பார்வதியே, ஆமா, நான் பேசிக்கிட்டே அழல.
நான் இவ்வளவு நாள் உன்னை போல அழகான பெண்ணை பார்த்தது இல்லைன்னு தான் நான் நினைத்த.
ஆமா.